ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு வந்து காலிஃப்ளவர் சாதம், சொரக்காய் மோர் குழம்பு, அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரைஸ். மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு சட்டியை காய விட்டு அதில் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம் போட்டு தாளிக்கிறோம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பும் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு நடுத்தர அளவுள்ள சுரக்காயை தோல் சீவி வெட்டி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தையும் இங்கே நறுக்கி வச்சுருக்கோம். கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, 2-3 மிளகா வத்தலையும் கிள்ளி போடுங்க. அப்புறமா நம்ம நறுக்கின வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வெங்காயம் கண்ணாடி மாதிரி வர வரைக்கும் வதக்குறோம். இப்போ ஒரு 4-5 நிமிஷம் ஆகும் அதுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போது வெட்டி வச்ச சுரக்காயை இதில் போடுறோம். சுரக்காயெல்லாம் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு இதை வேக விட போகிறோம். இப்போ மோர் குழம்புக்கு சுரக்காயை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக நறுக்கிக்கணும். நம்ம கூட்டு மாதிரி ரொம்ப சின்னதாக நறுக்க வேணாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. அப்புறம் நீங்கள் உப்பு அப்புறமா கூட பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1 டீஸ்பூன் உப்பு போடுறேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். சுரக்காய் வெந்து அதுலேருந்தே தண்ணி வரும். அதனால் தண்ணி எதுவும் ஊற்றாமல் மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேக விடுங்க. அப்புறமா மூடி எடுத்து கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு வெந்துருச்சான்னு பாருங்கள். இல்லாட்டி இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இது மாதிரி சுரக்காய் வேகிற வரைக்கும் அப்பப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வேக விடுங்க. சுரக்காய் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய், சீரகம், மிளகா, பச்சை மிளகா மூணையும் அரைக்க போகிறோம்.
1 கப் தேங்காய் திருவல், 4-5 பச்சை மிளகா, ஒரு 2 ஸ்பூன் சீரகம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். உரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுத வெந்த காய்கறியோடு சேர்த்துருவோம். சேர்த்து எல்லாத்தையும் கிண்டி விட்டு திருப்பியும் ஒரு 4-5 நிமிஷம் வேக வைக்க போகிறோம்.
சுரக்காய் நல்லா வெந்த பிறகு இந்த தேங்காய் விழுதை சேருங்க. ஏன்னா தேங்காய்லாம் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க போகிறதில்ல. அடுத்து 1 கப் நல்லா கெட்டி தயிர் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அதையும் மிக்சியில் அடித்து இதில் சேர்க்குறேன். தயிரை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் சூடாகிற வரைக்கும் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். அதனால் டக்குன்னு தயிரை ஊற்றிட்டு கிண்டி விட்டுட்டு அடுப்பை நிறுத்திடுங்க. நம்மளோட மோர் குழம்பு தயாராகிடுச்சு. இப்போது சாதத்தோடோ இல்லது காலிஃப்ளவர் ரைஸ் கூடயோ சேர்த்து சாப்பிட்லாம். தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது கிழங்கு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஃப்ரைஸ் வச்சுருக்கேன். நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.